இந்த இது நரம்பு ரெண்டு மடுபட்டுத்தம்மா, இனி பார்வை வராதுன்னு சொன்னாரு.
என்னையா செய்யணும்? இந்தியாவுக்கு போய் பார்க்க முடியுமா?
கண் பார்வை கண் பார்வை படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு கண் பார்வை.
என்னையா பாப்போம். இது என்னன்னு சொன்னா, இப்ப நான் அந்த புள்ளோட பதிலுக்கு எனக்கு க படிப்புக்கு கண் வேணுமென்று கேட்க தான் நானும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணட்டுமா?
சரி.
ஆ HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? ஓந்தாச்சி மடமா, மட்டக்களப்பு மாவட்டமா, அங்கால பக்கம் காளிய கோயிலாம். ஜல பாரு, ஓந்தாச்சி மடம் ஏரியா தெரியுதா? அந்த பக்கம் பாரு மச்சான், சவுக்கு பத்தையாம், பத்தைக்கு அங்கால கடலாம். இஞ்சல பாரு, இதான் மச்சான் உதவி செய்கிற வீடாம். உதவி செய்ய வந்திருக்கேனாம். என்ன காரணம்னு சொன்ன மச்சான், இங்க ஒரு சின்ன புள்ள ஒன்று, பதினாலு வயசு, கண் பார்வை ஒரு வருஷமா பார்வை தெரியாம போயிட்டு மச்சான். அவங்களால முடியல அம்மா அப்பாவுக்கு, அதுக்காக உதவி கேட்குறாங்க. இப்போ ஒரு மாசமா கிட்ட உதவி கேட்ட மச்சான் எனக்கிட்ட. இப்போ வந்திருக்கேன், என்னன்ட்டு பார்ப்போம். சரியா மச்சான், எதுக்கு உதவி கேட்குறாங்கன்னு தெரியல. கண் பார்வையும் போய்த்து கண்ணுக்காக கேட்குறாங்க போல. எதுக்கும் அவங்கள வச்சு கேட்போம், அந்த பிள்ளையையும் பார்ப்போம். சரியா மச்சான், வாங்கலாம். என்ன மச்சான், அந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு மச்சான். அது இவங்களால முடியலை. செய்து பார்த்துருக்காங்க மச்சான், அவங்ககிட்ட இருந்த வசதியை வச்சு செய்து பார்த்துருக்காங்க. இன்னும் அவங்கள வேலை முடியலை மச்சான். அந்த பிள்ளைக்கு கண் பார்வை போய்த்து மச்சான். அது எப்போ போச்சு என்ன மாதிரி என்று உங்கள்கிட்ட போய் விவரமா கேட்போம். சரியா மச்சான்? என்ன நடந்த பிள்ளைக்கு?
போன மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கூலுக்கெல்லாம் போய் வந்தவ.
ம்
அஞ்சாம் மாதம் இவக்கு எக்ஸாம் ஒன்று வச்சவங்க ஸ்கூலுக்குள்ள.
ம்
வச்ச இடத்துல இவக்கு அந்த எழுத்துகள் ஒன்றும் தெரியாம இருக்க வந்த மாதிரிக்கு போட்டு எழுதி இருபத் இருபதாம் ஆளுக்கு வந்தாவு.
ம் ம்
வர இவ வந்து குளர்றாவிஞ்சு என்ன என்று கேட்டேன். எனக்கம்மா கண் தெரியுது இல்லைன்னு சொன்னாவு.
ம்
ஓ அப்ப என்ன நடந்துன்னு கேட்டேன். தெரியாமா ஏன் நான் இருபதாம் ஆளுண்டு இல்லை. அப்ப நான் அடிக்க இல்லை போய் விட்டுட்டேன். அடுத்து நான் திங்கக்கிழமை நேரத்துக்கு கல்முனையை கொண்டு வரேன் கண் கிளினிக்கு.
ம்
நம்பர் எல்லாம் எடுத்து கண் கிளினிக்கு கொண்டு அவங்க கேட்டாங்க, என்னம்மா அவக்கு நடந்த பிரச்சனை? நான் சொன்னேன், தெரியா டாக்டர், இப்படித்தான் எக்ஸாம் எழுதுனத்துல இப்படி இரு இருக்கையும் என்னட்ட சொன்னாவு. அதான் கொண்டு வந்துட்டு வந்தேன். இவக்கு ரெண்டு பார்வையும் பெய்த்தம்மா என்று சொன்னாங்க.
ம்
அப்ப சொன்னாவு டாக்டர் சொன்னாரு, நீங்க உடனே கண்ணாடி எடுப்பீங்களான்ட்டு கேட்கையும் நான் என்ன இப்ப எடுக்கிற வசதி இல்லைன்னு எதுக்கு தம்பிட்ட கேட்டு தெடுக்கணுண்டு. அப்ப கல்முனையில வேலைஞ்சவர்கிட்ட கா இப்படி ஒன்று கேட்டேன். அவர் உடனே இடத்துல பத்தாயிரம் ரூபாய் காசு கொண்டு வந்தாரு.
ம்
கண்ணாடிய காசை கட்டி கண்ணாடி எடுத்துட்டு வந்து புள்ள ஒரு கிழமை போட்டு தவோட வேலையை செஞ்சு இருந்தவ கிளாஸுக்கெல்லாம் போனவ.
அப்போ அந்த இதில் கண்ணாடி போட்டோன்னே செஞ்சு ம்
ஓ அந்த இதுல செஞ்சது. அப்ப போக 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 அவக்கு அந்த பார்வை ஃபுல்லா இருட்டா போயிட்டு இருட்டா போக ஒரு அப்ப எனக்கு தெரியுது இல்லை மண்டு இல்லையும் திருப்பி என்ன திருப்பி கல்முனையை கொண்டு வரலாம்.
ஆ ம்
கொண்டு போக சொன்னாங்க. கொண்டு போட்டில் இருக்காவே இங்க தலையில என்ன பிரச்சனைன்னு பாப்பமண்டு. ஏழாம் மாசம் தீப்பாஞ்சி கரையேற கல்முனையை கொண்டு வந்தேன். கல்முனையை கொண்டு போய் ஒரு கிழமை அங்க இருந்தேன்.
ம்.
இருந்து சிடி ஸ்கேன் ஒன்று எடுக்க சொன்னாங்க. இப்ப அங்க எடுத்து போட்டு அவங்க அவங்க கதைக்கிற என்னட்ட சொல்ற இல்ல.
ம்.
அப்ப நான் போய் கேட்டேன், என்ன மிஸ் நீங்க உங்களுக்குள்ள கதைக்கங்கண்டு சொல்லி, வக்கம்மா தலையில ஒரு நரம்பு பிரச்சனை உண்டு, கட்டி ஒன்றும் சொல்லல, நரம்பு பிரச்சனை உண்டு இருக்கம்மா, உங்களுக்கு இஞ்ச செய்கிற ட்ரீட்மெண்ட் இல்லை, நாங்க கல் மட்டக்களப்புக்கு அனுப்புறோம்ண்டு.
ம்.
அப்ப உடனே என்னஞ்சாங்க அங்க இருந்த மாதிரி. அப்ப நான் அக்காட்ட சொன்னேன், இப்படி உடுப்புகள் எடுத்து வாக்காண்டு எடுத்து வந்து முப்பத்தோராம் தேதி அங்க இருந்து அம்புலன்ஸில் மட்டக்களப்புக்கு அனுப்புனாங்க. அங்க ஈட்டிக்குள்ள பத்து நாலு மணிக்கு கொண்டு வர உள்ளே பத்தரைக்கு போட்டு எடுத்தாங்க. எடுத்து நாங்க கேட்டேன், என்ன டாக்டர், காயத்ரி டாக்டர்ன்னு சொல்லி அவ கண் டாக்டர். அவ வந்து சொன்னா, இவக்கம்மா இப்படி தலையில ஒரு கட்டி உண்டு, ஆஹ் பார்வை நரம்ப வச்சு அமர்த்தி பட்டிருக்கி, உங்களை இங்க செய்யற ட்ரீட்மெண்ட் இல்லை, நாங்க சிங்கள டாக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கோம், உங்களை அனுப்புறோம்னு சொல்லி முப்ப முப்பத்தோராம் தேதி அங்கே ஃபுல்லாக இருந்து முதலாம் தேதி நைட்டுக்கு எட்டு மணிக்கெல்லாம் ஆம்புலன்ஸ்ல அனுப்பிட்டாங்க. அனுப்பி எட்டாம் மாதம் அங்கே அங்கே போய் எல்லாம் இதான் சொன்னேன். அவங்க பிள்ளைய கிட்டையும் வந்து பார்க்கல, பிளட் எடுத்து எடுத்து பார்த்தாங்க.
ம்.
பிளட் எடுக்க தனியை தான் கொண்டு பிள்ளைய பிளட் எடுக்கிற பிளட் எடுத்து கொண்டு வருவாங்க. நான் வச்சு திரிக்கிறேன். எட்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி நிரோஜன் என்று சொல்லி டாக்டர் அவர் சிங்கள அவர் வந்து சொன்னார், இவக்கு ஆஹ் வெள்ளோடு போல கொண்டு வந்தான்னு கேட்டேன். நான் சொன்னேன் ஓமண்டு, இவக்கு ஆப்ரேஷனுக்குரிய ஆயத்தத்தை செய்ய மாட்டேன். நான் அன்று காலையில நேரத்து கொண்டு குளிக்க வாத்து எல்லாம் செஞ்சு செஞ்சு நான் எட்டு நாற்பதுக்கு ஒன்பதாம் தேதி தியேட்டருக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
தியேட்டருக்கு கொண்டு போய் உள்ளுக்குள்ள எண்ணெயும் எடுத்தவங்க இவ கத்தையும். அப்ப அங்க கொண்டு போய் எல்லாம் செஞ்சு பிள்ளைய மயக்கம் எல்லாம் போட்டு அப்ப சொன்னாங்க, நீங்க வெளியில போங்கம்மா. நான் வெளியில வந்து நானும் எங்கட அக்காட மகனும் மருமகன்காரனும் நின்று மயக்கி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்க, ஆஹ் உங்களுக்கு அம்மா அங்க ஏழாம எங்கள்கிட்ட பாரம் இவர்கிட்ட பாரம் கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு உயிர் வேணுமா கண் வேணுமான்னு கேட்டாங்க.
ம். ம். ஆ, உயிர் வேணுமா கண் வேணுமான்னு கேட்டது.
ஓ ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு அது வந்து கேட்டவங்க.
ம்.
அப்ப நான் ஒன்றும் சொல்லல, குளறி குளறி இருக்கையும் மறுவா சொன்னாரு. மறுவா கேட்டாரு, என்னம்மா உங்களோட முடிவை சொன்னா தான் நான் போய் பிள்ளைக்கு கத்தி வைப்பேன் என்னாரு.
ம்.
மூணாவது அவங்களோட அக்காட வடியன் குளறி போட்டு சொன்னாரு, எங்களுக்கு உயிர் தான் வேணுமெண்டு, உயிர் வேணுமென்று.
ம்.
அப்ப பிள்ளைய அவங்க இதை நாங்க வெளியில இருந்து நாங்க தம்பியும் இருக்கோம், குளறி குளறி திரிக்கோம். நாலு நாற்பதுக்கு பிள்ளைய வெளியில எடுத்து வராங்க.
ம்.
வெளியில எடுத்து வந்து அப்ப டாக்டர் வந்து தம்பியில முதுகுல தட்டி சொன்னாரு, பவாக்கு கட்டிய எடுத்திருக்கோம், ஆஹ் இவக்கு நரம்பு நைஞ்சிருந்ததால ஐயா இவக்கு படிப்படியா புல்லட் போக பார்வை பெருகும் என்று சொன்னாரு.
ம். ம்.
சரி என்று போட்டு சொன்னாங்க, உங்கள்ட்ட இப்ப தரல்லம்மா, நாங்க ஐசியூல பிள்ளைய கொண்டு ஓடுறோம்ண்டு ஆறு நாளைக்கு ஐசியூல கிடந்தாவும்.
ம்.
நான் போட்டுக்கு இருக்கிறேன், ஐசியூக்கு இருக்கிறேன். காலையில தம்பி வருவான், போய் பார்த்துட்டு நானும் பார்த்துட்டு வந்து வந்து இருந்தா பிறகு சொன்னாங்க, இவக்கு நாங்க உங்களை மாரகமைக்கு அனுப்ப அனுப்புறோம், கேன்சருக்கு அறிகுறியா இருக்கு அனுப்புறோம்.
ம்.
அங்கேயும் போய் ஒரு மாதம் அங்க இருந்திருக்கேன். மரமையிலிருந்து பிள்ளைக்கு ஊசி எல்லாம் ஏற்றி வேலைஞ்சி எல்லாம் செஞ்சாங்க. அப்ப கடைசியா நான் சொன்னேன், நாங்க ஊருக்கு போகணும் என்று சொல்ல பதினஞ்சு ஊசி எழுதி தந்தாங்க.
ம்.
ஒரு ஊசி ஆயிரத்தி அறுநூறுவா. அந்த ஊசியை ரெஜுவம்பட்டியில வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு கல்முனையில ஒன்று ஒவ்வொரு நாளைக்கும் போட்டு போட்டு வந்தோம். போட்டு போட்டு வந்தா அப்ப எட்டு மாதத்தைக்கும் டாக்டர் கதையை கேட்டு நான் இருந்தேன், பார்வை வரும் வருமண்டு.
வரும் வரும்.
அப்ப கடைசியா நெஞ்சன் மூணாம் மாசம் மூணாம் ஓ மூணாம் மாசம் கொண்டு ராகவன் டாக்டர்கிட்ட புக் பண்ணி காட்டு, ஆஹ் நான் தானே அந்த கேஸ் அனுப்பினேன், உங்களுக்கு ஒன்றும் தெரியாதான்றது. அப்ப நான் சொன்னேன், எங்கள்கிட்ட இப்படிதான் சொன்னவர் டாக்டர், பிள்ளைக்கு கட்டி எடுத்திருக்கி
ம்.
பிள்ளைக்கு பார்வை வருமென்று அவரு சொன்னாரு. இந்த இது நரம்பு ரெண்டு மெடுபட்டுத்தம்மா, இனி பார்வை வராதுன்னு சொன்னாரு. அப்ப சரியன்றோட்டு கொண்டு வந்து அடுத்து நான் சொன்னார் போட்டில் கொண்டு வைங்கண்டு. நான் ஒரு கிழமை மட்டக்களப்பில் இருந்திருக்கேன். இருந்து சீரியஸ் கேனோட சொன்னாரு, பிள்ளைக்கு ஒன்றும் இல்லம்மா, நீங்க கொண்டு உங்கள்கிட்ட வச்சு திரிங்க, பிள்ளைக்கு பார்வை வராது, நீங்க என்ன செஞ்சாலும் வராதுண்டு.
ம். அது சரி.
ஓ
அப்ப அவங்க விளக்கமா சொல்லல நம்ம கூட.
இல்லை, எங்கள்கிட்ட சொல்லல, அவங்க கட்டியை மட்டும் எடுத்திருக்கேன், நரம்பு எடுத்து சொல்லல. அப்ப சரின்னு நான் போர்ட்ல இருந்து கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்ப அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்தியாக்கெல்லாம் அந்த போ பிள்ளையோட ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பி உதவிகள் கேட்டு தெரிஞ்ச நாங்க.
இந்தியாவில் உள்ளவங்க தான் சொன்னாங்க, பிள்ளைய கொண்டு வாங்க, பிள்ளைய இந்தியாவுக்கு கொண்டாட சொல்லியிருக்காங்க.
அப்ப என்னண்டு? ஆ
அந்த பிள்ளைக்கு எப்படியா ஒரு கண் பார்வை சரி எடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்தியாவில்.
இந்தியாவில் ஆறு மூலமா நீங்கள்
எங்களுக்கு இங்கே ஒரு அண்ணன் தெரிஞ்சவர் ஒருத்தர் சொன்னார். அதுக்கு பிற்பாடு அங்கே தெரிஞ்சவங்களுக்கு நான் அனுப்பி அனுப்பி நம்பர்களை கொடுத்து எல்லாம் கேட்டு பிள்ளைய முதல் ட்ரீட்மெண்ட் கொண்டுக்கிட்டு வாங்க, கொண்டுக்கிட்டு வந்து முதல் செக் பண்ணி எல்லாம் பார்த்து உங்களுக்கு எப்படியா ஒரு கண் பார்வைக்கு செய்யலாம் செய்யலாமா செய்யலான்ட்டு சொல்கிறாங்க.
செய்யலாம் மாட்டேங்கானே.
முதல் பிள்ளைய கொண்டுக்கிட்டு வாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
இங்கே எல்லா உதவி எல்லாமே செய்கிறவங்க முதல் பிள்ளைய கொண்டு வந்தால் தான் கேரளாவில் வச்சு, சென்னையில் எல்லாம் இல்லை கேரளாவில்
அவங்க இப்ப சொல்றாங்க நரம்புகள் எது எப்படி வெட்டுப்பட்டிருக்கு என்ன தெரியும்.
ஆ ஆ அதை பார்க்கணும்.
நாங்க ரிப்போர்ட்டை பார்த்து சொல்ல மாட்டோம். புள்ளைய கொண்டு வந்தா புள்ளைய புள்ள ஒரு ஸ்கேன் மாதிரி ஒன்று எடுத்து எந்த நரம்பு எப்படி நரம்புகளை இதைஞ்சிருக்காங்க, நரம்பு எப்படி கட் பண்ணி எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்து நாங்க சொல்லுவோம்ண்டு.
ம்.
சொல்லி அந்த நரம்பு வைக்கேன்டா
அங்கே டாக்டர் ஒரு ஆள் கதைச்சு அனுப்பியிருந்தவர், இந்த தெரிஞ்ச ஆள்ற அங்க வேலை செய்யற பிள்ளைக்கு இந்தியாவிலிருந்து கதைச்சு அனுப்பியிருக்காரு.
ஆ இந்தியாவில் என்ன?
இப்படித்தான் நம்ம அவங்களோட பிரச்சனை ரிப்போர்ட்டை பார்த்து நாங்க முடிவு கொண்டு சொல்லியலாம், புள்ளைய கொண்டு வரணும்.
ஆ உள்ளே நேரடியாக கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தானே அவங்க சொல்லுவாங்க.
ஓ அவங்க ஒன்று செய்யலுமண்டா அவங்க நரம்புகளை பார்த்துட்டு இது செய்யலாம்னு சொன்னா செய்வாங்க.
ம். இப்போ இதை கொண்டு போய் பார்க்கறதுக்கு தானே
ஓ
இந்த பிள்ளைய கொண்டு போய் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் உதவி கேட்குறோம்.
நம்ம உதவி கொண்டு போய் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட என்னம்மா எவ்வளோ முடியுமென்று சொன்னீங்க? கொண்டு போய் பார்க்க
இப்போதைக்கு ஒரு ஏழு எட்டு முடியும்னு இருக்காங்க. எங்கள் கையில் ஒரு ஒன்றரை ரெடியாக இருக்குது. பாஸ்போர்ட்லாம் எடுத்துட்டோம்.
பாஸ்போர்ட்டெல்லாம் எடுக்கணும்னு
எடுத்தாச்சு,
எடுத்தாச்சு அதெல்லாம்.
எடுத்ததில்ல.
எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம், எடுத்துருக்கோம், எடுத்தாச்சு.
இதுக்கண்டு எடுத்திருக்கீல, பிள்ளைக்கும் எடுத்திருக்கீல?
அது ஒரு அம்மா இவ கொழும்புல ஒரு ஆள் வந்து பார்த்தவ, அவ தான் எங்களுக்கு பாஸ்போர்ட்டுக்கெல்லாம் காசு அனுப்பி செஞ்ச.
ம். ஆ பிள்ளைக்கு இதை கொண்டு போகணுமெண்டு
ஓ
பாஸ்போர்ட்லாம் எடுத்துட்டோம்.
எடுத்திருக்கீல்ல.
ஒரு மாதம் பாஸ்போர்ட் எடுத்து போகிறதுக்கு தான் காசு.
இப்போ போகிறதுக்கு தான் காசு வேணும் என்ன?
பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்தது எனக்கும் பிள்ளைக்கும் எடுத்திருக்கு, இவருக்கு இருக்கு,
பாஸ்போர்ட்டை வேணும்னா காமிக்கலாம்.
ம்
எல்லாம் எடுத்தோம். இந்த காசுகளால நாங்கள் ஊர்லேயும் கேட்டு கோயிலுக்கெல்லாம் கடிதம் கொடுத்து கேட்டு அவங்க ஒன்றும் முடிவொன்றும் சொல்லல அவங்க.
ம்.
அதால விட்டுத்தோம் விட்டுத்தான் இருந்தோம். உங்கள்கிட்ட நாங்கள் கதைப்போம் கதை.
அது சரி. பிள்ளையாலாம் நீங்களும் பாஸ்போர்ட் பிள்ளைக்கும் எடுத்திருக்கீங்க, இது கண்டு போகணுமெண்டு.
ஓ எடுத்தாச்சு.
ம்.
பாஸ்போர்ட்டு கொஞ்சம்.
அது சரி. அப்போ போகிறோண்டா இப்போ செட் பண்ணி பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ ஏழு எட்டுக்குள்ளே முடியுமன்றீங்க.
ஓ அதுக்கு தான்,
ஆ அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு போகிறேண்ணே தேவைப்படும்ண்ணே.
அதுக்கு கொஞ்சம் தேவைப்படும். அதுக்கு என்னமா செக் பண்ணி பார்த்துட்டா நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும் தானே என்னன்னுங்கிறது.
முதல்ல செட் பண்ணி பார்த்தா தான் தெரியுமே. ஆ என்னென்று பார்க்க தானே வேணும்ண்ணே.
அதுக்காக
அவங்க ஆப்ரேஷன் பண்ணது எப்படி என்ன நடந்திருக்கேன்ட்டு, ஏன் இந்த பார்வை எப்படி போனது? ஆரம்பத்தில் பார்வை இருந்துச்சு, இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள பார்வை தெரியாம
ஒரு வருஷம்
இந்த அஞ்சாம் மாசம் ஒரு ஒரு வருஷம், இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாசம் ஒரு வருஷம் இந்த பிரச்சனை நடந்து.
ஒரு வருஷம் என்ன அஞ்சாம் மா ஆ அஞ்சாம் மாதம் ரெண்டு ஆ ஒரு வருஷம்னு.
ஒரு வருஷமும் ரெண்டு மாதம்
அதுக்கு முன்னாடி நல்லா கிளியராக இருந்து, அதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்ச.
ஓ
ஆ அது சரி. இப்போ என்னையா செய்யணும்? இந்தியாவுக்கு போய் பார்க்க முடியுமா?
கண் பார்வை கண் பார்வை படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு கண் பார்வை.
என்னையா?
கொஞ்சம் பாஸ்போர்ட்
சரி சரி சரி. பீலா பீலா சரியா? படிக்கிறதுக்கு கண் பார்வை வேணுமா மச்சான்? பார்த்து செய்திகளண்டா நல்லம். உங்களால் முடியலை மச்சான். ரெண்டா இருக்கும் வரைக்கும் அவருக்கு ஒரு வாங்க, நீங்கள் கிட்ட வாங்க வாங்க கொடுத்து இப்போ கொஞ்சம் வச்சுக்கணும்.
இந்த இருக்கும். இந்த ரெண்டு பேரும்
இப்போ என்னென்னு சொன்னா மச்சான், உங்கள்கிட்ட வசதி அந்த அளவுக்கு அவரும் இதுக்கு முதல்ல எங்கே இருந்தாங்க?
நான் மலேசியாவில்
மலேசியாவில் இருந்தேன். அது வரைக்கும் இங்கே பிள்ளைய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவியை பார்த்துருக்கீங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்களோட செலவுகளை செஞ்சிருக்கீங்க.
அங்கே வெளியில இருந்து பிள்ளைக்கு கடும் சீரியஸாக இருக்கவன் தான் வந்தேன்.
வேறு ரெண்டு கிழமையா கண் முழிக்காம இதுல இருந்த ஐசியூல இருந்தவ கல்ம கல்முனையில இருந்த அதை பார்த்து தான் வந்தவர்.
ஐசியில் இருந்த பார்த்து தான் வந்திருக்கீங்கல்ல. இப்போ புள்ள அப்படி ஒரு பிரச்சனைன்றபடியா நீங்கள் போகல.
கண் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு நான் ஆப்ரேஷனுக்கெல்லாம் ம மலேசியாவில் தான்.
ம். ஆஹா.
அதுக்கு பிள்ளைக்கு பிறகு பிள்ளை சீரியஸாக இருக்கவும் தான் நான் வந்தேன்.
ஆ வந்து என்ன? அது சரி. இப்போ உங்களால் முடியலைண்ணே அப்படி உதவி செய்கிற அந்த பிள்ளைய கொண்டு பார்க்குறது.
எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ
கடைசியாக வீடு கூட எடுத்தாங்க.
ஆ என்ன வேலை இது? மேசனு. அது டெய்லி வேற அது சாப்பாடு கேட்ட மாதிரி தான் உழைப்பேனே. பிள்ளைய கொண்டு வருவேன்டா சும்மாவா?
போட்டு போட்டு என்ன உதவிகள் கிடைச்சா கடை இருக்குதானே உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்னு?
நம்பருக்கு இருக்கு எனக்கு. நான் வெளியில் போயிட்டு வந்தேன்.
ஆ, அப்போ அப்படியே இல்லை உதவிகள் என்ன கிடைச்சா பிள்ளைய பார்க்குற அளவுக்கு உதவிகள் உள்ளங்கள் இந்த ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் ஆறு மனசில் டச் ஆகி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். இந்த புள்ள வந்து ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்கு, படிப்புக்கு கண் வேணுமெண்டு. அந்த கண் வேணுமெண்டு சொன்னா மச்சான் இவங்க இங்கே நம்மளோட நாட்டில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி மச்சான் அந்த கண் எப்படி கட்டு போனோன்னு எனக்கு என்ன தெரியாது. ஒரு வருஷத்துக்குள்ளேருந்து இந்த பார்வை எல்லாம் போயிட்டு மச்சான். இப்போ வந்து நரம்புல கட்டி என்ன இருந்தா அப்படின்னு சொல்லி நரம்பு மடுபட்டு கட்டி மடுபட்டுன்னு சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட டாக்டர்னு. இப்போ அதை கொண்டு போய் இது எப்படி என்ன நடந்துண்டு இப்போ ஒரு இந்தியாவிலேருந்து டாக்டர் மூலமாக காய்ச்சிருக்கிறாங்க. இந்த புள்ளைய ரிப்போர்ட் அனுப்பியும் அவங்க அதை சொல்லலான்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக கொண்டு வர சொல் கொண்டு வர சொல்லியிருக்காங்க மச்சான். இப்போ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் பாஸ்போர்ட் முடிக்கிறதுக்கு ஒரு ஆள் மூலமாக தான் இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. ஏன்னா பாஸ்போர்ட் செய்கிறதுக்கு அவங்களாலையும் வசதி இல்லை மச்சான். அவரும் புள்ளோட இழப்பை பார்த்து அவரும் விட்டுத்தார் வெளியில போகிறத இப்போ நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார் மச்சான். அவங்களோட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு கொண்டுறாங்க. இப்போ இந்த பிள்ளைய கூட்டிட்டு போகிறதுக்காக உதவிகள் கேட்குறாங்க. இது என்ன பிரச்சனைன்ட்டு பார்க்கறதுக்கு ஒரு ஏழு எட்டுக்குள்ளே முடியுமான்னு சொல்கிறாங்க மச்சான். அது வேணும் தானே, டிக்கெட்டுக்கு வேணும், போகிறதுக்கு வேணும், அங்கே நிற்கிறதுக்கு வேணும். அதுவும் இப்போ நார்மலாக சொல்லியிருக்காங்க, இந்த சின்ன காசாக சொல்லியிருக்காங்க. இது அதுக்கு அப்புறம் அந்த டாக்டர் பார்த்தது என்ன பிரச்சனை செய்யலாமா செய்யலான்ட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு அந்த பிள்ளைக்கு பிள்ளையோட நிலைமை தெரிய வரும். என்ன அது வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணா மச்சான் நல்லா பார்ப்போம். இது என்னன்னு சொன்னால் இப்போ நான் அந்த புள்ளோட பதிலுக்கு எனக்கு க படிப்புக்கு கண் வேணுமென்று கேட்க நானும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணட்டுமா?
சரி.
ஆ, சின்ன ஹெல்ப் பண்ணி தரட்டையா? என்னால் முடிஞ்சது தரட்ட?
சரிங்கன்னு சொல்லுங்க.
ஆ, எதுகொள்ளுவியா நான் தந்தா?
சரிங்கன்னு சொல்லுங்க.
ஆ, உனக்கு பார்வை தெரியாம தான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கொண்டு தரேன், சரியா? நாங்கள் இது நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பத்தாயிரம் ரூபா என்னால் முடிஞ்சது, சரியா? என்னால் முடிஞ்சது தாரன். அது வந்து நம்ம இப்படி தானே சின்ன சின்ன விளம்பரங்கள் அதுகள் செய்கிறதால காசு அதால் அந்த உதவிகள் நான் முடிஞ்சதை தந்திருக்கேன். இது உறவுகள் இந்த வீடியோ பார்த்து இதை ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களால இந்த பிள்ளைக்காக செய்தாங்கன்னு சொன்னால் உங்கள் மூலமாக செய்தால் நல்லா இருக்கும். உங்களோட ஃபோன் நம்பரும் எனக்கு தந்தேன்னு சொன்னால் இந்த வீடியோ மூலமாக போடுவேன். அவங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க, கேட்டு நீங்கள் அவங்களோட அக்கௌண்ட்டை கொடுக்கலாம், சரியா?
சரி.
யாரும் எடுத்தாலும் வெளியிலேருந்து உறவுகள் எடுப்பாங்க, நம்ம நாட்டிலேருந்து உறவுகளும் எடுப்பாங்க. உங்களோட ஃபோன் நம்பருக்கு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தந்தால் நல்லா இருக்கும். அதோட நார்மல் நம்பர் தந்து ரெண்டாம் லோக்கல் நம்பரு, அந்த நம்பரை வீடியோவில் போட்டுருவேன். யாரும் ஷேர் பண்ணி எடுத்தாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. எதுவும் சொல்ல விருப்பமாட்டா கடைசி கட்டமாக சொல்லலாம். நீங்கள்
நம்மளுக்கு இந்த பிள்ளைக்கு கண் பா ஒரு கண் சரி எடுக்கிறதுக்கு உதவி ஒன்று செஞ்சாங்கண்டா காணும்.
சரி இருந்தாகணும் நீங்கள்.
எனக்கு அதே மாதிரி ஒரு கண் பார்வை செய்கிறதுக்கு உதவி என்று செஞ்சா.
ம், அப்போ வரணுமே, என்னால் முடிஞ்ச உதவியை கொடுத்துருக்கேன். சரியா? இதை பார்த்து யாரும் செய்தாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். எதுவும் சொல்ல போறியா? நல்ல உறவுகளுக்கு ஒருக்கா சொல்லையா? எனக்கு கண் வேணுமென்று சொன்னேன்னு சொன்னால் அந்த உறவுகள் பார்த்து உங்களுக்காக செய்வாங்க.
எனக்கு
சொல்லுங்க.
உங்களோட வய வயசு வந்து எத்தனையா?
படிக்கிற பதினாலு.
அது எத்தனையா ஆண்டு படிக்கல்?
இப்போ ஒன்பது.
ஒன்பது. என்ன பேரையா?
சாருலதா.
என்ன
சாருலதா.
சாருலதா.
சாருலதா? ஆ, இப்போ உங்களோட அந்த உறவுகள் பார்த்துருக்காங்கயா. ஒரு சின்ன வசனம் சொன்னேன்டா போதும். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையில எடுக்கிறல்ல, ஆனா உங்களோட பார்வை தெரியலன்றபடியா நேரடியா பார்க்கணும். உங்க அம்மா அப்பாவையும் வச்சு செய்தாயா நம்புறத உறவுகள் நம்பாம போவாங்க. அதுக்காக தான் உங்களை வச்சு எடுக்கிறேன். சரியா? நீ கவலையப்படாத. சரியா? ஏதும் ஒரு சின்ன வார்த்தை இந்த உறவுகள்கிட்ட சொல்லு.
எனக்கு கண்ணை தந்தா கண் கண் சரி பண்ணி தந்தா.
கண்ணு கண் சரி பண்ணி தரணும் என்ன பாப்போம். கடவுளை நம்ப போதுமா? சரியா? வரணா வர மச்சான், இதை ஷேர் பண்ணுங்க மச்சான்.